இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் ட்ரீம் ஸ்கூல். ஜப்பான்ல சொல்லப்பட்டு வர ஒரு ஃபேமஸான அர்பன் லெஜெண்ட் தான் இந்த ட்ரீம் ஸ்கூல். ஜப்பான்ல பல வருஷத்துக்கு முன்னாடி கே அப்படின்ற ஒரு பையன் வாழ்ந்துட்டு வரான். அவன் ஒரு நாள் நைட்டு தூங்குறான். அப்ப அவனுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு பெரிய ஸ்கூல் வருது. அந்த ஸ்கூல் அவன் படிக்கிற ஸ்கூல் இல்லையா. அந்த ஸ்கூலை இதுக்கு முன்னாடி கே பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கே நைட் டைம்ல அந்த ஸ்கூல்ல ஸ்லோவா நடந்து போயிட்டே இருக்கான். அப்ப அவனை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி அவனுக்கு சவுண்டு கேக்குது. திரும்பி பார்க்கறான், யாருமே இல்லை. அந்த இடத்துல சுத்தி முத்தியும் பார்க்கறான், ரொம்ப இருட்டா இருந்தது. பக்கத்துல இருக்க டோர்ஸு விண்டோஸ்லாம் ஓப்பன் பண்ண ட்ரை பண்றான், எதுவுமே ஓப்பன் ஆகல. ஏன்னா எல்லாமே பூட்டி இருந்துதான். அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. மறுபடியும் மெதுவா அவன் வாக் பண்ணிட்டே இருக்கான். அவனை ஃபாலோ பண்ற மாதிரி சவுண்டு அவனுக்கு கேட்டுட்டே தான் இருந்துச்சான். நம்ம இந்த ஸ்கூல்ல இருந்து எப்படி வெளியே போக போறோம் அப்படின்னு தெரியாம அவன் வாக் பண்ணிட்டே இருக்கான். அப்ப ஒரு ஸ்டெப்ஸ் வருது. இந்த ஸ்டெப்ஸ் வழியா போனா நம்ம எப்படியாவது இந்த ஸ்கூலை விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு யோசிச்சு அந்த ஸ்டெப்ஸ்ல நடக்க ஆரம்பிக்கிறான். நடக்கிறான் நடக்கிறான், அந்த ஸ்டெப்ஸ் முடிவே இல்லாம போயிட்டே இருந்துதான். அது மட்டும் இல்லாம அவன் ஒரே இடத்துல இருக்க மாதிரி தான் அவனுக்கும் ஃபீல் ஆயிருக்கு. மேலும் யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி சவுண்டு அவனுக்கு நிக்காம கேட்டுட்டே தான் இருந்துதான். கே ஒரு வழியா வாக் பண்ணி காரிடாரை கிராஸ் பண்ணிடுறான். கிராஸ் பண்ண உடனே அங்க நிறைய கிளாஸ் ரூம்ஸ்லாம் இருந்தது. ஆனா எல்லா கிளாஸ் ரூமும் க்ளோஸ் பண்ணி தான் இருந்துச்சான். அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கிறான். மறுபடியும் ஒரு ஸ்டெப்ஸ் வருதான். அந்த ஸ்டெப்ஸ்ல உடனே இறங்கி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை ரீச் ஆயிடுறான். அங்க ஒரு கிளாஸ் ரூம் இருக்கு. கிளாஸ் ரூம் பக்கத்துல எமர்ஜென்சி எக்ஸிட் ரூமும் இருக்கு. அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் ரூம் பக்கத்துலேயே ஒரு கிளாஸ் பாக்ஸ்ல அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் ரூமோட கீயும் இருந்துச்சான். அந்த கீயை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் கிட்ட போறான். ஆனா அந்த கீ மறைஞ்சு போயிடுது. அந்த கிளாஸ் பாக்ஸை அவன் ஓபன் பண்ணிடுறான். அப்போ கீக்கு பதிலா அங்க ஒரு பேப்பர் இருந்துச்சு. அந்த பேப்பர்ல இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் ரூமுடைய ரூம் கீ 108 ரூம்ல தான் இருக்கு, நீங்க போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு எழுதி இருந்துதான். இதை பார்த்துட்டு கே ஓடி போய் அந்த 108 ரூமை தேடுறான். ரொம்ப நேரமா தேடியும் அந்த ரூம் கிடைக்கவே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த ரூமை ரீச் ஆயிடுறான். உள்ள ஸ்லோவா போறான். ரூமு இருட்டா இருக்கு. உடனே லைட் போடுறான். லைட் போட்ட உடனே அங்க நிறைய ஸ்கூல் பேக்ஸ்லாம் இருக்கு. அந்த பேக்கை ஓபன் பண்ணி அந்த கீயை சர்ச் பண்ணிட்டே இருக்கான். கேவை ஆல்ரெடி யாரோ ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க அந்த கிளாஸ் ரூமுடைய டோரை பயங்கரமா தட்ட ஆரம்பிக்கிறாங்க. இவனுக்கு அந்த சவுண்டு ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகுதான். ஐயோ யார் இப்படி தட்டுறாங்கன்னு தெரியலையே, நம்மளை கொலை பண்ண தான் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி இவன் ரொம்பவே பதட்டமாகறான். கொஞ்ச நேரத்திலேயே அந்த டோர் நாக் பண்ற சவுண்டும் ஸ்டாப் ஆயிடுது. அந்த கிளாஸ் ரூமே ரொம்ப அமைதியா இருக்கு. சரி யார் வெளியே டோர் நாக் பண்ணாங்க அப்படின்னு நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லி கே வெளியே வந்து ஸ்லோவா எட்டி பார்க்கறான். வெளியே யாருமே இல்லை. மறுபடியும் கிளாஸ் ரூம் உள்ள போய் நம்ம கீயை தேடலாம் அப்படின்னு திரும்புறான். அப்பதான் அவன் பயங்கர ஷாக் ஆகுறான்.
அந்த கிளாஸ் ரூம்ல இறந்து போன நிறைய பசங்களுடைய உடல்கள்லாம் இருந்திருக்கு. இதை பார்த்து கே ரொம்பவே பயந்துடுறான். இதோட இந்த கனவு முடியுது. ஆனா கே தூக்கத்துல இருந்து எழுந்துக்கவே இல்லையா. கே இறந்ததாகவும் சொல்றாங்க. இந்த கனவு யாருக்கு வருதோ அவங்க தூக்கத்திலேயே இறந்து போயிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. இதுதான் ட்ரீம் ஸ்கூலுக்கு சொல்லப்படுற ஒரு கதை. ஜப்பான்ல நிறைய பேர் இந்த கனவை கண்டு இறந்து போனதா குறிப்பிடுறாங்க. அதாவது ஒருத்தருக்கு இந்த கனவு வருது அப்படின்னா அவங்க இன்னொருத்தர்கிட்ட இந்த கனவை பத்தி சொன்னாங்கன்னா, அவங்க இந்த கனவை பத்தி யோசிச்சுட்டே இருந்தாங்கன்னா நைட்டு அவங்களுக்கு கனவு வருமா. இந்த கனவு வந்துச்சுன்னா தூக்கத்திலேயே அவங்க இறந்தும் போயிடுவாங்களாம். இதுல இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட இந்த கதையை சொல்லும்பொழுது இந்த கதையை கேட்கிறவர் இந்த கனவை மறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கனவே வராதான். இதன் மூலமா அவங்க இறப்புல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனா ஒரு சில பேர் இந்த ட்ரீம் ஸ்கூல் அப்படின்ற ஒரு விஷயமே பொய், இது எல்லாமே வெறும் கட்டுக்கதை தான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. இதுதான் ட்ரீம் ஸ்கூலுக்கு சொல்லப்பட்ட கதை. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.